வணக்கம், நான் உங்கள் ஆத்ம நண்பன். நாளும் கோளும் நன்னிலை பொருந்தி இந்த நன்னாளில் எல்லோருடைய வாழ்க்கையிலும் நிம்மதி, திருப்தி, சந்தோஷத்துடன் கூடிய செல்வ செழிப்பான வாழ்க்கை வாழ பரிபூரணத்துவமான வாழ்த்துக்கள். இயற்கை சுபராக இருக்கக்கூடிய குருவை பொறுத்த வரைக்கும் வக்கரமாக போகிறார். அந்த வக்கரமாகும் பொழுது அந்த வக்கர பயிற்சி பலன்கள் மூலியமா பன்னெண்டு ராசிக்காரங்களும் எப்படி இருப்பீங்கன்னு சொல்லி தான் இந்த காணொலி பதிவில் பார்க்க போகிறோம். இந்த குரு ஃபஸ்ட்டு வக்கரம்னா என்ன அப்படின்னு புரிஞ்சாதான் இந்த வக்கர பயிற்சி ஒவ்வொரு ராசிக்கும் என்ன பலனை கொடுப்பான்னு தெரிஞ்சுக்க முடியும். குறிப்பாக இந்த குரு வக்ரமாக இருக்கும் பொழுது கோச்சார பொது பலன்கள் எல்லா மனிதர்களுக்குமே இருபது சதவீதம் மட்டுமே செயல்படும். அப்படிங்கிறதுனால தனி மனித ஜாதகத்தில் லக்னம் லக்னாதிபதி வலுத்திருந்து நல்ல யோக திசைகள் நடக்கும் பொழுது எந்த விதமான கெடுபலனும் நடக்காது. அது மட்டும் இல்லாமல் குரு கோச்சாரத்தில் வக்ரமாக இருக்கும் பொழுது தசை, புத்தி, அந்தரம், சூட்சுமம், பிராணன் யாருக்கு குருவாக இருக்குதோ, அதாவது குரு தசை, குரு புத்தி, குரு அந்தரம், குரு சூட்சுமம், குரு பிராணன் இருக்கோ அப்படிப்பட்ட மனிதர்களுக்கு தான் குருவுடைய தாக்கம் என்பது நிச்சயமாக தெரியும். பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் வக்ரகதியில் இருக்கக்கூடிய குரு பயிற்சியை பொறுத்த வரைக்கும் பலன் கொடுக்குமான்னா நிச்சயமாக கிடையாது. பன்னெண்டு ராசிலையும் எட்நூறு கோடி மக்கள் இருக்காங்க. அப்போ எட்நூறு கோடிக்கும் பொதுவாக இருக்கக்கூடிய இந்த வக்ரகதியில் இருக்கக்கூடிய குருவை பொறுத்த வரைக்கும் எல்லா மனிதர்களுக்கும் செயல்பட மாட்டான்னு தெரிஞ்சுக்கிட்டு யாருக்கு தசை, புத்தி, அந்தரம், சூட்சமம், பிராணனில் குரு வராரோ அப்படிப்பட்ட குரு வக்ரமாகும் பொழுது உங்களுக்கு நல்ல பலனோ கெட்ட பலனோ நடக்கிறத கண்டுபிடிக்க முடியும். அவங்க மட்டும் இந்த பலன்கள் பார்த்தீங்கன்னா மட்டும்தான் புரியும். அதற்கடுத்தபடி இந்த குரு வக்ரம்னா என்ன அப்படின்னா பல பேர் தவறாக புரிஞ்சிட்ருக்கீங்க. வக்கரகதியில் இருக்கும் பொழுது கிரகங்கள் பின்னோக்கி நகரதான் நம்ம நினச்சிட்டு இருக்கோம். உண்மையாலுமே கிடையாது. இந்த சின்ன வயசுலாம் பஸ்ஸுலேயோ ட்ரெயின்லேயோ பயணம் பண்ணும் பொழுது தென்னை மரமோ பனை மரமோ எல்லா மரங்களும் பின்னோக்கி வேகமாக ஓடுற மாதிரி தெரியும் இல்லையா? அப்படி பூமி வேகமாக பயணிச்சுட்டு இருக்கும் பொழுது மெதுவாக சஞ்சாரம் பண்ணக்கூடிய கோள்களை தாண்டி போகும் பொழுது அந்த கோளை தாண்டி போகிறதுனால பின்னோக்கி அந்த கிரகங்கள் போகிற மாதிரி நம்மளுக்கு தெரியுமே தவிர உண்மையாலுமே அந்த கிரகங்களும் பயணிச்சுட்டு தான் இருக்குது, நம்மளும் பயணிச்சுட்டு தான் இருக்கும். நம்ம வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய பூமியை பொறுத்த வரைக்கும் சூரியனோட நீள்வட்ட பாதையை முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளில் கடந்து வந்துடும். ஆனால் குரு, சனி இப்படிப்பட்ட கிரகங்களை பொறுத்த வரைக்கும் தூரமாக இருக்கிறதுனால, நீள்வட்ட பாதை தூரமாக இருக்கிறதுனால சுற்றி வர்றதுக்கு குருவுக்கு சுமார் பதினாறு ஆண்டுகளும் சனிக்கு முப்பது ஆண்டுகள் எடுத்துக்குது. அப்போ அந்த சனியும் குருவையும் மிக வேகமாக பூமி கடந்து கடந்து வரும்போது அந்த கிரகங்களை ஜெயிச்சதாகவும் அந்த கிரகங்கள் பின்னோக்கி போகிறதாகவும் பூமியில் இருக்க நம்மளுக்கு உண்மையாலுமே தெரியும். உண்மையாலுமே எந்த கிரகங்களும் பின்னோக்கி நகராது. உதாரணமாக பார்த்துட்டிங்கன்னா சூரியன், சூரியனுக்கு அருகாமையில் வந்து பார்த்தீங்கன்னா புதன், புதனுக்கு அருகாமையில் சுக்கிரன், சுக்கிரனுக்கு அருகாமையில் பூமி. பூமி நீள்வட்ட பாதையை முடிக்கிறதுக்கு முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் எடுத்துக்குது அப்படின்னா குரு சூரியனோட நீள்வட்ட பாதையை முடிக்கிறதுக்கு சுமார் பதினாறு ஆண்டுகள் எடுத்துக்கும். சனி சூரியனோட நீள்வட்ட பாதையை முடிக்கிறதுக்கு சுமார் முப்பது ஆண்டுகள் எடுத்துக்கும். அப்போ இந்த குரு சனி மெதுவாக பயணிக்கக்கூடிய கிரகமாக இருக்கிறனால இந்த பூமியை பொறுத்தவரை வேகமாக பயணித்து முன்னோக்கி போக போக முன்னோக்கி போகக்கூடிய நம்மளுக்கு பின்னோக்கி அந்த கிரகங்கள் இருக்கிற மாதிரி தெரியறதுனால இது வக்ரம்னு சொல்கிறோம். அது மட்டும் இல்லாமல் சூரியனை கடந்து அங்கே போகக்கூடிய இந்த பூமியை பொறுத்த வரைக்கும் இங்கே போகும் பொழுது இந்த குருவுடைய கதிர்வீச்சு சனியோட கதிர்வீச்செல்லாம் சூரியனுடைய கதிர்வீச்சை தாண்டி அங்கே கிடைக்கும் பொழுது சலனம் ஏற்படும். அந்த சலனம் ஏற்படக்கூடிய ஒரு காலத்தை தான் நம்ம என்ன சொல்கிறோம், வக்கரகதின்னு சொல்கிறோம். சுமார் நூற்றி பதினாறு நாள் நூற்றி இருபது நாட்களுக்குள்ள எல்லா கிரகங்களுமே, அதாவது சனி, குரு, செவ்வாய் இப்படிப்பட்ட கிரகங்களை பொறுத்தவரைக்கும் வக்கரகதியில் இருக்கும். அது எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, இங்கே வரைஞ்சிருக்கிறது சூரிய மைய கோட்பாடு. ஆனால் ஜோதிட சாஸ்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த பூமியை தூக்கி சூரியன் இடத்துலையும் சூரியனை தூக்கி பூமி இடத்துலையும் போட்டு வச்சுருக்காங்க. என்ன காரணம் கேட்டால், இரண்டுடைய தூரம் பார்த்துட்டிங்கன்னா ஒன்றா இருக்கிறதுனால ஒரு கணித சமன்பாட்டுக்காக மட்டுமே சூரியனை தூக்கி பூமியாகவும் பூமியை தூக்கி சூரியனாகவும் போட்டதுனால எப்பயுமே சூரியன் எங்கேயும் நகர மாட்டார். ஆனால் இங்கே சூரியன் போகிறாரு சூரியன் போகிறான்னு சொன்னால் பூமி தான் பயணிச்சுட்டு இருக்கிறான்னு புரிஞ்சுங்க. அப்போ இந்த சூரியனை பொறுத்த வரைக்கும் பூமியாகவும் பூமியை பொறுத்த வரைக்கும் சூரியனாகவும் கற்பனை பண்ணிக்கிட்டிங்கன்னா ஜோதிட சமன்பாடுகள் அத்தனையும் உங்களுக்கு புரிஞ்சிடும். இப்போ பார்த்துட்டிங்கன்னா குருவுக்கு ஐந்தாம் இடத்துலேருந்து ஒன்பதாம் இடத்துக்குள்ள சூரியன் சஞ்சாரம் பண்ணக்கூடிய அந்த காலகட்டம் வக்ரம் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது குரு இருக்கக்கூடிய ராசியிலிருந்து நான்கு கட்டத்துக்கு மேலே விலகி சூரியன் போக போகவே வக்கரகதியில் தொடங்கி ஒன்பது கட்டத்துக்குள் இருக்கக்கூடிய சூரியனை பொறுத்த வரைக்கும், அதாவது ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியனை பொறுத்த வரைக்கும் சூரியன்கிற பூமி தள்ளி இருக்கிறதுனால பூர்ணத்துவமான கதிர்வீச்சு குருவிட்டிருந்து கிடைக்காது. இந்த காலகட்டத்தை தான் நம்ம குரு வக்ரம் அல்லது சனி வக்ரம்னு சொல்கிறோன்னு புரிஞ்சுங்க. அப்போ வக்ரமாக இருக்கும் பொழுது அந்த கிரகங்களை பொறுத்த வரைக்கும் சூரியனுக்கு பின்னோக்கி போயிட்டு இருக்கக்கூடிய பூமிக்கு பூர்ணத்துவமான கதிர்வீச்சு கொடுக்க முடியாத ஒரு காரணத்தினால அங்கு மாறுபாடான பலன்கள் நடக்குங்கிறதுனால தான் வக்கரகதி காலத்தில் எல்லாருமே பயப்படுறோம். ஆனால் ஒரு விஷயம் புரிஞ்சுங்க, லக்னம் லக்னாதிபதி வலுத்திருந்து நல்ல யோக தசைகள் நடக்கும் பொழுது எந்த விதமான பாதிப்பும் யாருக்குமே இருக்காது. இரண்டாவது, தசை புத்தி அந்தரம் சூட்சுமம் பிரான் குருவாக இருந்தால் மட்டுமே குரு வக்கரகதியில் இருக்கும்போது அதில் ஏற்படக்கூடிய மாறுபாடான பலன்களை உணர முடியும்னு புரிஞ்சுக்குங்க. குரு வக்ரமாக இருக்கக்கூடிய காலம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா திருக்கணித பஞ்சாங்கப்படி, ஏன்னா வாக்கிய பஞ்சாங்கம் திருக்கணித பஞ்சாங்கம் ரெண்டு பஞ்சாங்கம் இருக்குது. இந்த திருக்கணித பஞ்சாங்கம் தான் நம்ம எடுத்துக்கிறோம். வாக்கிய பஞ்சாங்கம் சில கோயில்களில் படிப்பாங்க, திருக்கணித பஞ்சாங்கம் தான் சரியானது. அப்போ திருக்கணித பஞ்சாங்கப்படி நிகழும் குரோதி வருடம் புரட்டாசி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி.
அன்று ஒன்பது பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் முடியக்கூடிய காலம்னு பார்த்துட்டிங்கன்னா நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை இந்த நூற்றி பதினாறு நாட்களுக்கு குரு வக்கரகதியில் இருப்பார். இந்த வக்கரகதியில் இருக்கக்கூடிய குருவை பொறுத்த வரைக்கும் எப்படிப்பட்ட பலன்களை கொடுப்பார்னு பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கு தனித்தனியாக பார்த்துடலாங்க. காலபுருஷ தத்துவப்படி மூன்றாவது ராசி தான் மிதுன ராசி. இந்த மிதுன ராசிக்கு அதிபதி புதனாக இருக்கிறனால சாதுரியமான பேச்சு திறமையும் புத்திசாலித்தனமும் ஜாஸ்தி இருக்கும். பிற மனிதர்களை கவர்ந்தெழுக்கக்கூடிய ஆற்றல் அவங்கள்ட்ட இயல்பாகவே உண்டு. இந்த மிதுன ராசியில் ஆண் பெண் இரண்டு குழந்தைகள் கையை கோத்துட்டு இருக்க மாதிரி படம் போட்டிருக்கும். இரட்டிப்பு மனப்பான்மை இருக்கக்கூடிய மனிதர்களாக நீங்கள் இருப்பீங்க. ஒரு விஷயத்தை தொட்டோன்னே ஜெயிக்கக்கூடிய மனிதர்களாகவும், ஒரு விஷயத்தை ஆராய்ஞ்சு பார்த்து யோசித்து முடிவெடுத்து செய்யக்கூடிய மனிதர்களும், இரட்டிப்பு மனம் இருக்கக்கூடிய மனிதர்களும் எல்லாமே மிதுன ராசி என்பவர்களாக இருப்பீங்க. ஏன்னா புதனை பொறுத்த வரைக்கும் அலித்தன்மை இருக்கக்கூடிய கிரகமாக இருக்கிறனால பலதரப்பட்ட வியாபாரம் செய்யக்கூடிய மனிதர்களும் மிதுன ராசி என்பவர்களாக இருப்பாங்க. குரு வக்கர பயிற்சியாக இருக்கக்கூடிய நூற்றி பதினாறு நாட்களுக்கு எப்படிப்பட்ட நல்ல பலன்கள் அல்லது கெட்ட பலன்கள் நீங்கள் அனுபவிப்பீங்கன்னு பார்த்துடலாங்க. குரு உங்கள் ராசிக்கு ஏழாம் இடம் பாதகஸ்தானத்தை அதிபதியாகவும் வருவார், களத்திரஸ்தானத்தை அதிபதியாக வருவார், ஜீவனஸ்தானத்தை அதிபதியாக வருவார், கேந்திர ஆதிபத்திய தோஷத்தை கொடுக்கக்கூடிய நபராக வருவார். அதனால் இந்த குரு வக்கர பயிற்சி ஆகக்கூடிய இந்த காலகட்டத்தில் ஒரு சாராருக்கு மிகுதியான நல்ல பலன் நடக்கும், ஒரு சிலருக்கு ஏற்ற இறக்கம் இருக்கக்கூடிய பொருளாதார பின்னடைவு இருக்கக்கூடிய காலமாக இருக்கும். இந்த வீடியோ முழுமையாக பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும். குருவை பொறுத்த வரைக்கும் பாதகஸ்தான அதிபதியாக இருந்து அந்த பாதகஸ்தானத்திற்கு ஆறாம் இடத்துல மறைஞ்சு வக்ரமாகிறது நல்லது. அதே மாதிரி உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறது நல்லது. ஏன்னா குருவை பொறுத்த வரைக்கும் உபய ராசியை சேர்ந்த உங்களை பொறுத்த வரைக்கும் கெட்டு போனால் மட்டுமே மிகுதியான தனலாபத்தை கொடுப்பார். மறைந்த குரு நிறைந்த பலனை கொடுப்பார் அப்படின்னா உங்களுக்கு மட்டும்தான் பொருந்தும். அப்போ மிதுன ராசிக்கு குரு மறைந்தாலும் நல்லது, வக்ரமாகிறது நல்லது. யாருக்கு நல்லது யாருக்கு கெட்டதுன்னு பார்த்துட்டிங்கன்னா எட்நூறு கோடி மக்கள் இருக்கக்கூடிய இந்த பூமியில் சராசரியாக ஒரு ராசிக்கு அறுபத்தாறு கோடி பேர் வருவாங்க. அப்போ மிதுன ராசியில் பிறந்த அறுபத்தாறு கோடி பேர்த்துக்கு ஒரே மாதிரி குரு வக்கர பயிற்சி செயல்படுமான்னு கேட்டால் நிச்சயமாக கிடையாது. ஒரு மனிதனோட வாழ்க்கையில் சம்பவங்களை சுட்டி காட்டுறது தசா புத்தி தான். அப்போ தசா புத்தியாக குரு தசை, குரு புத்தி, குரு அந்தரம், குரு சூட்சமம், குரு பிராணன் குருவாக வந்து அந்த குரு கோச்சாரத்தில் வக்ரமாக இருக்கும் பொழுது அப்படிப்பட்ட மனிதர்களுக்கு மட்டுமே ஏற்றத்தையோ இறக்கத்தையோ அனுபவத்தில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். எல்லா மனிதருக்கும் குரு வக்ர பயிற்சி செயல்படாதுன்னு புரிஞ்சுக்குங்க. ஏன்னா குருவை பொறுத்த வரைக்கும் இயற்கை சுபர். அவர் எந்த இடத்துல இருந்தாலுமே யாருக்கும் கெடுக்குன்னு அவர் நினைக்க மாட்டார். அவருடைய கதிர்வீச்சு உங்களுக்கு கிடைக்கல, பற்றாக்குறையாக கிடைக்குதுன்னா என்ன நடக்கும் அப்படின்னா குழந்தைகளுக்கு உடல் ரீதியான உபாதைகள், குழந்தைகளுக்கான மருத்துவ செலவு, குழந்தைகள் மதிப்பெண் குறையிறது, பொருளாதாரம் சார்ந்த தடை, இதெல்லாம் ஏற்படும். என்ன காரணம்? குரு தான் தனகாரகன், புத்திரகாரகன். அந்த குருவை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறார் அப்படின்னா பாதகஸ்தானத்துக்கு ஆறாம் இடத்துல மறைஞ்சிருக்கிறார், வக்ரமா இருக்கிறார், ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறார். இப்படி தான் பார்க்கணும். அப்போ குருவை பொறுத்த வரைக்கும் மறைந்திருந்தால் நிறைந்த பலனை கண்டிப்பாக கொடுப்பார். அது வக்ரமா இருக்கிறார் அப்படின்னு என்ன அர்த்தம்? சூரியனை பொறுத்த வரைக்கும் குரு இருக்கக்கூடிய ராசிக்கு நான்காவது கட்டத்துக்கு மேலே சூரியன் ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பதாம் இடத்துல சஞ்சரிக்கும் பொழுது அந்த சூரியன்கிறது பூமியாக இருக்கிறதுனால பூமி விலகி செல்ல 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 குருவுடைய கதிர்வீச்சு அதீதமான முறையில் பூமிக்கு கிடைக்காத ஒரு காரணத்தினால உங்கள் வாழ்க்கையில் பொருளாதாரம் சார்ந்த தடை, குழந்தைகளுக்கான மருத்துவ செலவு, குழந்தைகள் மதிப்பெண் குறையிறது, இது மாதிரி ஏற்ற இறக்கத்தை மட்டும் தசாபுத்தி அந்தரம் நடக்கக்கூடிய மனிதர்களுக்கு மட்டும் நடக்குங்கிறத புரிஞ்சுக்குங்க. மற்ற மனிதர்களுக்கு எந்த ரூபத்திலையும் கெடுபலன் நடக்காது. உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தில் எப்படிப்பட்ட தசா புத்தி நடந்துட்டு இருக்கோ அதை பொறுத்து தான் உங்கள் வாழ்க்கை அமையும். அப்போ குருவை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசிக்கு ஏழாம் இடத்து அதிபதி, கலத்திரஸ்தான அதிபதி, பாதக அதிபதி, தொழிற்ஸ்தான ஜீவன அதிபதி. இந்த குருவை பொறுத்த வரைக்கும் வக்ரமாக இருக்கும் பொழுது செய்யக்கூடிய தொழிலில் அபரிமிதமான முன்னேற்றம் கிடைக்கும். குரு எங்க இருக்கிறார்? பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறார். வெளிநாடு, வெளிமாநிலம், தூரதேச பயணங்கள் போகக்கூடிய இடம் விரயஸ்தானம். அந்த இடத்துல குரு இருந்தால் சுப விரயத்தை கொடுப்பார். சுப நிகழ்ச்சி, சுப காரியங்கள், நல்ல காரியங்கள், வீடு வாங்கிறது, மனை வாங்கிறது, நிலபலங்கள் பிடிக்கிறது, வாகனம் வாங்குறது, இப்படி நல்ல விஷயங்களுக்காக பணத்தை விரைய செலவு பண்ண வைப்பார். விரயத்தில் குரு இருந்தால் சுப விரயத்தை கொடுத்தே தருவார். வக்ரமாக இருக்கிறாரா, கட்டுப்பாடற்ற வகையில் உங்களுக்கு பணத்தை விரயம் பண்ணக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால உணர்ச்சிகளை தூண்ட வச்சு கடங்காரனாக மாற்றுவார். அப்போ குருவை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய காரகத்துவத்தின் வழியாக மட்டுமே நல்ல பலனோ கெட்ட பலனோ செய்வார். அவர் இயற்கை சுவர், அவர் தனகாரகன், புத்திரகாரகன். ஏன் சொல்கிறேன்னா பணத்தை கொடுக்கக்கூடிய ஒரே நபர் அவர் தான். குழந்தைகள் மூலியமா முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய நபர் அவர் தான். அப்போ குழந்தைங்க நல்லா இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும், உயர்ந்த மதிப்பெண் எடுக்கணும், நல்ல மதிப்பெண் எடுக்கணும் அப்படின்னா குருவை பொறுத்த வரைக்கும் ஒருத்தருக்கு வலுவாக இருக்க வேண்டும். எங்க மிதுன ராசி குரு வலுவாக இருக்கக்கூடாது இப்போ தான் சொன்னீங்க. குரு மறைந்திருந்தாலும் சுபரோட வீட்டில் வலுவாக இருந்தாலும் நட்பு வீட்டில் இருந்தாலும் நல்லதுன்னு புரிஞ்சுக்குங்க. அப்போ குருவை பொறுத்த வரைக்கும் மறைந்தாலும் கூட ஸ்திர வீடாக இருக்கக்கூடிய குரு வளையத்தில் இருக்கிறனாலையும் சுபரோட வீட்டில் இருக்கிறனாலையும் குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் நல்ல முறையில் படித்து நல்ல மதிப்பெண் எடுப்பாங்க. குருவை பொறுத்த வரைக்கும் குழந்தைகளோட ஜாதகத்திலே வக்ரமாக இருந்து இப்பயும் வக்ரமாக இருந்தால் தாந்தோணித்தனமாக விளையாட்டு, பொழுதுபோக்கு, கேளிக்கை சார்ந்த விஷயத்தில் ஈடுபடுவாங்க. பெற்றவங்க கொஞ்சம் கவனித்து படிக்க சொன்னீங்கன்னா நல்ல மதிப்பெண் கண்டிப்பாக எடுத்துருவாங்க. இந்த குருவை பொறுத்த வரைக்கும் வாயு கிரகமாக இயற்கை கிரகமாக ஏன் சொல்கிறாங்கன்னா எல்லா கிரகத்துடைய கதிர்வீச்சுகளையும் வாங்கி பிரதிபலிக்கக்கூடிய ஒரு பெருத்த ஒரு கண்ணாடியை கற்பனை பண்ணிக்கங்க.
சூரியனோட வெளிச்சம், சந்திரனோட வெளிச்சம், எல்லா கிரகத்துடைய கதிர்வீச்சு அத்தனையும் வாங்கி பிரதிபலிக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு வாயு கிரகம். வெளிநாடு, வெளிமாநிலம், தூரதேச பயணங்கள் சென்று ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த தொழில் நீங்கள் செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா தொழில் சிறப்பாக இருக்கும். பணம் மட்டும் கொஞ்சம் போய் லாக் ஆயிரும். கவனமாக இருக்கணும். சீட்டு நாட்டு இந்த இடத்துல போடக்கூடாது, ஜாமீன் போடக்கூடாது. கொடுக்கல் வாங்கல் அத்தனையும் கவனமாகத்தான் செய்ய வேண்டும். இந்த காலகட்டத்தில் கட்டட வேலைகள் தொடங்குனீங்க அப்படின்னா அபரிமிதமான கட்டி முடிக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறதுனால துரித கதியில் வேலை நிமித்தமாக பணம் வந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா விரை செலவு, சுப விரை செலவு பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. இந்த காலகட்டத்தில் வாகனம் வாங்கலாம் வாங்கலாம் கனரக வாகனங்கள் மட்டும் வாங்கக்கூடாது. அப்போ குருவை பொறுத்த வரைக்கும் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறது மிகவும் சிறப்பு மிதுன ராசி அன்பர்களுக்கு மட்டுமே. அப்போ மிதுன ராசி அன்பர்களுக்கு ஏழாம் இடம் களத்திரஸ்தானாதிபதி, அந்த இடத்துக்கு ஆறில் மறைஞ்சு வக்ர மகர என்ன நடக்கும்? மனைவிக்கு சிறு சிறு மருத்துவ செலவு மட்டும் ஏற்படும். கர்ப்பப்பை சார்ந்த தொந்தரவு, வயிறு சார்ந்த பிரச்சனை, மென்சஸ் சார்ந்த பிரச்சனை, இப்படிப்பட்ட தொந்தரவுகள் தோன்றி மறையும். சில காலம் கணவனோ மனைவியோ வேலை நிமித்தமாக வெளிநாடு, வெளிமாநிலம், தூரதேச பயணங்கள் போகக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுவீங்க. சுற்றுலா, சாகச பயணம் இது மாதிரி விஷயத்துக்காக வீண் விரை செலவு பண்ணுவீங்க. அதே மாதிரி கோயில் திருத்தலங்கள் போகிறதுக்காக வீண் விரை செலவு ஏற்படும். சுப காரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் மட்டும் இல்லாமல் தர்ம காரியங்கள், ஆலய திருப்பணிக்காக தான தர்மம் கொடுப்பீங்க. அப்போ குருவை பொறுத்த வரைக்கும் வக்ரமாக இருக்கிறதுனால செலவு கண்டிப்பாக கொடுப்பார். ஆனால் சுப வழியில் நல்ல காரியங்களுக்காக, தர்ம காரியங்களுக்காக, மற்றவங்களுக்கு உபயோகப்படுத்தக்கூடிய வகையில் தான் பணத்தை வீண் விரை செலவு பண்ணுவீங்கன்னு புரிஞ்சுக்குங்க. ஆதரவு இல்லாத அநாத குழந்தைகளுக்கோ முதியோர் இல்லத்துக்கோ உங்களால் முடிஞ்ச ஒரு ஐநூறு ஆயிரமோ இந்த காலகட்டத்தில் நூற்றி பதினாறு நாட்களுக்கு ஒரு மாதம் மாதம் ஒரு குறிப்பிட்ட தொகையை கொடுக்கும் பொழுது உங்களுக்கு ஏற்படக்கூடிய கெடுபலன் வீண் விரை செலவு தவிர்க்கப்படுங்கிறத புரிஞ்சுக்குங்க. அதற்கடுத்தபடியாக அந்த குருவை பொறுத்த வரைக்கும் தன்னோட ஐந்தாம் பார்வையினால மிதுன ராசிக்கு நான்காம் இடத்தை பார்ப்பார். குருவை பொறுத்த வரைக்கும் தன்னோட ஐந்தாம் பார்வையினால் மிதுன ராசிக்கு நான்காம் இடத்தை பார்ப்பார். குரு தன்னோட ஏழாம் பார்வையினால மிதுன ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்ப்பார். குரு தன்னோட ஒன்பதாம் பார்வையினால் மிதுன ராசிக்கு எட்டாம் இடத்தை பார்ப்பார். ஒரு மனிதனுக்கு அசுபஸ்தானங்கிறது ஆறாம் இடம், எட்டாம் இடம். ஆறாம் இடத்தை எட்டாம் இடத்தை குரு பார்த்தா என்ன செய்வார்? குரு பார்க்க கோடி பாவ நிவர்த்தி. குரு எந்த பாவத்தை பார்க்குறோ அந்த பாவம் வளரும். குரு எந்த இடத்தை பார்க்குறோ அந்த இடத்த வளர்த்துவார். அப்போ இத்தனை நாளாக வந்து பார்த்துட்டிங்கன்னா குரு ஆறாம் இடத்தையும் எட்டாம் இடத்தையும் பார்க்கும் பொழுது ஆறாம் இடத்தின் வழியாக எட்டாம் இடத்தின் வழியாக கடங்காரனாக மாற்றிருப்பார். ஆறாம் இடங்கிறது எதிரி, கடன், வம்பு, வழக்கு, பிரச்சனை, வியாதி, ஜெயில். எட்டாம் இடங்கிறது விபத்து, கண்டம், ஆப்ரேஷன், அறுவை சிகிச்சை, மேலே இருந்து கீழே விழுகுதல், வெளிநாடு, வெளிமாநிலம், தூர தேச பயணம். அப்படிப்பட்ட இடத்த குரு பார்க்கும் பொழுது இந்த பாவத்தின் வழியாக வீண் விரை செலவை கண்டிப்பாக கொடுத்துருப்பார். ஆனால் குரு வக்கர கதியில் இருக்கும் பொழுது இது மாதிரி எந்த கெடுபலும் நடக்காது. தீராத வியாதிக்காக மருத்துவ செலவு பண்ணி குணப்படுத்த முடியாமல் இருக்கிறீங்கன்னா இந்த காலகட்டத்தில் பரிபூர்ண குணமாவீங்க நல்ல மருத்துவரை பார்த்து.
அதே மாதிரி சுபக்கடன், சுப வழியில் வந்து சுப காரியங்களுக்காக செலவு பண்ணுவீங்க. அடுத்தவங்களுக்கு கொடுத்து பணத்தை ஏமாற மாட்டீங்க. இந்த நூற்றி பதினாறு நாட்களுக்கும் சுப காரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், வாகனம் வாங்குறது, நிலபுலங்கள் பிடிக்கிறது, பொன் பொருள் சேர்க்கை எடுக்கிறது, இப்படிப்பட்ட விஷயங்களுக்காக மட்டுமே சுப செலவு தாராளமாக பண்ணலாம். தனி மனித ஜாதகத்தில் ஆறு கூடிய எட்டு கூடிய பன்னெண்டு கூடிய தசா புத்தி நடந்துட்டு இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு வேணால் கெடுபலனோ கஷ்டமோ வரலாமே தவிர, உங்களுடைய மிதுன ராசிக்கு குரு மறைந்திருந்து வக்ரமாகிறது நிறைந்த பலனை கொடுப்பாருன்னு புரிஞ்சுங்க. குருவை பொறுத்த வரைக்கும் நான்காம் இடத்தை பார்க்கும் பொழுது குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் விளையாட்டு சார்ந்த துறையில சாதிப்பாங்க. வாகன சம்பந்தப்பட்ட டிராவல்ஸ் வச்சு நடத்திட்டு இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு நல்ல அபரிமிதமான லாபம் கிடைக்கும். அது புதனுடைய வீடாக இருக்கிறதுனால கல்வி சார்ந்த நிறுவனங்கள் நடத்திட்டு இருந்தீங்கன்னாவோ, டீச்சராக இருக்கிறீங்க, ப்ரொஃபஸராக இருக்கிறீங்க, வக்கீலாக இருக்கிறீங்க, தரகு வியாபாரம் பண்ணுறீங்க, ரியல் எஸ்டேட் புரோக்கராக இருக்கிறீங்க, ரியல் எஸ்டேட் தொழில் செய்கிறீங்க, நல்ல அபரிமிதமான லாபம் கிடைக்கும். பேசி பிழைக்கக்கூடிய தொழில், கொடுக்கல் வாங்கல் சார்ந்த தொழில், தரகு வியாபாரம் சார்ந்த தொழில், கல்வி நிறுவனங்கள், கணினி சார்ந்த துறையாக இருக்கக்கூடிய ஐடியில் இருக்கிறீங்க, டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் வேலை செய்கிறீங்க, அல்லது ஏஐ சார்ந்த டெக்னாலஜியில் வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்க, புதிய கேம் தயாரிக்கிறீங்க, கோடிங் தயாரிக்கிறீங்க, இப்படிப்பட்ட மனிதர்களை பொறுத்த வரைக்கும் இந்த நூற்றி பதினாறு நாட்களுக்கு உங்களுடைய திறமையை நிரூபிக்கக்கூடிய ஒரு பொன்னான காலமாக இருக்க போகுது. இந்த காலகட்டத்தில் உங்களோட திறமையை வெளிக்காட்டுவீங்க. அரசியல், அரசு சார்ந்த துறையில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு உயர்ந்தபட்ச பதவி கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறதுனால இந்த நூற்றி பதினாறு நாட்களுக்கு உங்களுடைய பயன் கருதாத உழைப்பின் மூலயமா உயர்ந்த இடத்துக்கு வந்தே தருவீங்க. எங்கள் கொடுக்கல் வாங்கல் அத்தனை சிறப்பு இல்லாமல் இருக்குது. கடந்த ஆறு மாதமாக பணம் கொடுத்த இடத்துல வாங்க முடியல, வாங்கின இடத்துல கொடுக்க முடியல, நிறைய சங்கடத்தை அனுபவிக்கிறோமே, இதிலிருந்து மீண்டு வர முடியாதா அப்படின்னு கேட்டுட்டிங்கன்னா, மிதுன ராசிக்கு ஆறாம் இடத்துக்குடைய செவ்வாயை பொறுத்த வரைக்கும் நவம்பர் ஆறாம் தேதிக்கு பிறகு வக்கரமாக இருந்து நீச்சம் பெற்று கடகராசியிலிருந்து சஞ்சரிக்க போகிறார். அப்போ நவம்பர் ஆறாம் தேதிக்கு பிறகு கொடுக்கல் வாங்கல் அத்தனையும் சிறப்பாக இருக்கும். வாங்கின இடத்துல நாணயத்தோட பணத்தை கட்டுவீங்க. கொடுத்த இடத்துல பணம் வராமல் இருந்துச்சுன்னா நிலுவையில் இருக்கக்கூடிய பணம் உங்களை தேடி வரும். அதற்கடுத்தபடியாக உங்கள் தனி மனித ஜாதகத்தில் ஆறு கூடிய எட்டு கூடிய தசா புத்தி உங்களுக்கு நடந்துட்டு இருந்தால் தேவையில்லாத உணர்ச்சிகளை தூண்டப்பட்டு கடங்காரனாக மாறிடுவீங்க. கவனமாக இருங்க. கனரகம் சார்ந்த தொழில் செய்யக்கூடிய மனிதர்களை பொறுத்த வரைக்கும் அது கனரக வாகனமாக இருக்கலாம், கனரக இரும்பு சம்மந்தப்பட்ட தொழிலாக இருக்கலாம். இந்த காலகட்டத்தில் பார்த்து கவனமாக தான் தொழில் செய்யணும். காரணம் என்னென்னா, சனி வக்கரமாக இருந்து பாக்கியஸ்தானத்தில் இருந்தாலும் கூட அது தொழில் ஸ்தானத்துக்கு பன்னெண்டாம் இடமா இருக்கக்கூடிய விரயத்தில் இருக்காருன்னு புரிஞ்சுக்குங்க. அப்போ முடிஞ்ச வரைக்கும் கனரகம் சார்ந்த தொழில் செய்யக்கூடிய மனிதர்களுக்கு லாபத்தை கண்ணில் பார்க்க முடியாது. சொல்ல கூச்சப்படக்கூடிய தொழில், வேஸ்ட்டை காசாக்கக்கூடிய தொழில், டையிங், ப்ளீச்சிங், அயனிங் இப்படிப்பட்ட தொழில் செய்யக்கூடிய மனிதர்களுக்கு, சனியுடைய காரகத்துவம் இருக்கக்கூடிய தொழில் செய்யக்கூடிய மனிதர்களுக்கு மிகுதியான லாபம் கிடைக்கும்.
அதே மாதிரி நெருப்பு சார்ந்த உணவும் சார்ந்த தொழில் செய்யக்கூடிய மனிதர்களுக்கு ஏற்றம் இறக்கம் இருக்கக்கூடிய காலமாக இருக்கும். பெண்களுக்கு மிகச்சிறப்பான அபரிமிதமான லாபம் கிடைக்கக்கூடிய காலமாக இருக்கும். ஏன்னா சுக்கிரன் வீட்டில் குரு வலயத்தில் குரு வக்ரமாக இருந்தாலும் கூட குரு பெண்களுக்கு அபரிமிதமான லாபம் கொடுக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இந்த நூற்றி பதினாறு நாட்களுக்கு செய்யக்கூடிய தொழில் மூலியமாக அங்கீகாரம் கிடைக்கும். பூர்வீக சொத்து வராமல் இருந்தால் உங்களை தேடி வரும். பெண்களால் ஆதாயம் ஆண்களுக்கு கிடைக்கும். மனைவிக்கு பதவி உயர்வு கிடைக்கும். பெண் குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் விளையாட்டுத்துறையில் சாதிச்சு நல்ல முறையில் படித்து உயர்ந்த மதிப்பெண் எடுத்து ஒரு சிலருக்கு கேம்பஸ் இன்டர்வியூ மூலியமாக வேலைகள் கிடைக்கும். இதனால் தாய் தகப்பனுக்கு பெருமை கிடைக்கும்னு புரிஞ்சுங்க. அப்போ குரு வக்கர பயிற்சியை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசி என்பவர்களுக்கு ஒரு சிலருக்கு மட்டுமே கெடுபலன் ஏற்ற இறக்கத்தோடு கொடுத்தாலும் கூட தொண்ணூறு சதவீதம் மிதுன ராசி என்பவர்களுக்கு மிக மேன்மையான சிறப்பான நல்ல பலன் மட்டுமே இந்த குரு வக்கர பயிற்சி கொடுக்க போகுதுன்னு புரிஞ்சுக்கிட்டு சிறப்பான வாழ்க்கையை வாழ போறீங்க. ரொம்ப நன்றிங்க. அடுத்த பதிவு சந்திக்கலாம். வணக்கம். அடிப்படை ஜோதிடத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா இந்த காணொலியை பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் நினச்சதை அத்தனையும் அடையணும் அப்படின்னா இந்த காணொலியை பாருங்கள். உங்கள் பிறந்த தேதிக்கு எது லக்கி நம்பர் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த காணொலியை பாருங்கள். குலதெய்வ வழிபாடு எவ்வளோ முக்கியம் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த காணொலியை பாருங்கள். ரொம்ப நன்றிங்க. அடுத்த பதிவில் சந்திக்கலாம். வணக்கம்.